Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு பாயாச ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த கோதுமை ரவையை வச்சு தான் இன்றைக்கி பாயாசம் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இது அம்மா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த ரவா பாயாசமும் இன்றைக்கி அம்மா தான் பண்ண போகிறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா ஒரு கப்பு போல் ரவா எடுத்திருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான ரவா எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கலாம். இந்த கீயில் நம்ம இந்த ரவையை வறுத்தெடுக்கணும். கண்டிப்பாக இந்த ரவையை வறுத்து தான் பண்ணணும். அப்போ தான் இதோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் செமையாக இருக்கும். இந்த ரவையை நாங்கள் நாகர்கோவில், அதாவது எங்கள் வீட்டில் ஊசி கோதம்பு பாம்பே ரவைன்னு சொல்லுவோம். ஒயிட்டாக இருக்கக்கூடிய நார்மல் ரவையை பால் ரவைனும் இதை பாம்பே ரவைன்னு சொல்லுவோம். ஆனால் எப்படி இந்த பேர் வந்துன்னு தெரியல. அதனால இந்த பேர் எப்படி வந்தது என்கிட்ட கேட்காதீங்க, எனக்கு கண்டிப்பாக தெரியாது. இன்னும் சில ஊரில், அதாவது மகாராஷ்டிரா, குஜராத்லாம் இதை லாப்சின்னு சொல்லுவாங்க. இதில் lapsi உப்புமா, lapsi சக்கரை பொங்கல் கூட பண்ணலாம், செம்மையாக இருக்கும். ரவை இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வேக விடணும். சிலவங்க இதில் சூடு தண்ணி ஊற்றுவாங்க. அம்மா நார்மல் பச்சை தண்ணி தான் ஊற்றிருக்காங்க. நீங்கள் எது வேணுமோ உங்கள் சௌரியத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. ரவை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக விட்டுக்கலாம். இந்த ரவை சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ குக்கரில் எதுவும் வேக வைக்க வேண்டாம். ரவையும் நல்லா வெந்து நம்ம ஊற்றுன தண்ணியும் நல்லா வற்றி வரணும். அது வரைக்கும் நல்லா ரவையை வேக விடணும். தண்ணி ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நம்ம இன்னும் வெல்லம் சேர்க்கும்போது பாயாசம் இன்னும் தண்ணி விடும். ஸோ டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ ரவையும் நல்லா வெந்து தண்ணியும் நல்லா சுண்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அச்சு வெல்லம் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் நார்மல் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி எல்லா வீடியோலையுமே சொல்லியிருக்கிறேன், மும்பையில் எனக்கு கல் மண் தூசி எதுவுமே இல்லாத வெல்லம் கிடைக்கும். அச்சு வெல்லமாக இருந்தாலும் சரி தான், நார்மல் வெல்லமாக இருந்தாலும் சரி தான். ஸோ தண்ணி எதுவும் சேர்த்து கரைச்சி விடாமல் நான் இப்படியே ஜஸ்ட்டு போட்டுருவேன். அச்சு வெல்லம் எனக்கு கொஞ்சம் சைஸ் பெருசாக இருந்ததுனால கரையிறதுக்கு டைம் ஆச்சுது. அப்புறம் தான் அம்மா சொன்னாங்க கொஞ்சம் தட்டி, அதாவது பொடிச்சு போட்டிருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம போட்ட வெல்லம் நல்லா கரைஞ்சி ரவையோடு சேர்த்து வறண்டு வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் இடையிடையே கிளறி விடணும். நான் இந்த ரவா பாயசம் அவ்வளோவா வீட்டில் வச்சதே கிடையாது. அம்மா ஊரில் போயிருக்கும்போது செஞ்சு கொடுப்பாங்க. பட் இப்போ மும்பைக்கு வந்திருக்கிறதுனால நான் செஞ்சு கேட்டதுனால இது செஞ்சு கொடுக்குறாங்க. இப்போ நம்ம போட்ட சர்க்கரை, அதாவது வெல்லம் நல்லா கரைஞ்சி வறண்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். அம்மா தேங்காய் பால் ஃபஸ்ட்டு செகண்ட் தனித்தனியாக பிழியாமல் ரெண்டு பாலாக தனியாக, அதாவது நல்லா திக்காக தான் பிழிஞ்சு வச்சுருந்தாங்க. ஸோ அதையே ஊற்றிக்கிட்டாங்க. தேங்காய் பால் சேர்த்து நல்லா கிளறி விடணும். சிலவங்க தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா திரிஞ்சு போகும்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கேஸ் ஆஃப் பண்ணிடுவாங்க. பட் அப்படி இல்லை, தேங்காய் பால் சேர்த்து நல்லா கிளறி விடணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காவை பொடிச்சு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வரைக்கும் நெய் ஆட் பண்ணவே இல்லை. அதாவது ரவையை வறுக்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சமாக நெய் சேர்த்துருந்தோம். இப்போ கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் சேர்க்காத பாயசமே இல்லைன்னு சொல்லலாம். ஸோ நெய் கொஞ்சம் தாராளமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறமாவும் கொஞ்சம் கொதிக்க விடணும். நம்ம சேர்த்த வெல்லம், தேங்காய் பால், நெய் எல்லாம் சேர்ந்து நல்லா வறண்டு நெய் தனியாக பிரிஞ்சு வரணும். அதாவது கிரேவியில் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருதோ அதே மாதிரி நெய் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
மணக்க மணக்க கோதுமை ரவா பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கேஷ்யூ கிஸ்மிஸும் வறுத்து போட்டுக்கலாம். ஒரு தட்கா பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்து நெய் சூடானதும் அதில் முந்திரி பருப்பை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா சிவந்ததுக்கப்புறமா அதை அப்படியே பாயசத்தில் கொட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பாதாம் ஃப்ளேவர் பிடிக்குன்னா பாதாமை முழுசாக சேர்க்காம லைட்டாக, அதாவது ஸ்லைஸ் ஸ்லைஸாக பண்ணி நெய்யில் வறுத்து அதையும் சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். இப்போ அதே தட்கா பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்து நெய் சூடானதும் கிஸ்மிஸை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த கிஸ்மிஸையும் அப்படியே பாயசத்தில் சேர்த்துக்கலாம். இதே ப்ரிப்ரேஷன்லேயே பாசிப்பருப்பு போட்டு நான் பாயசம் செஞ்சு ரீசெண்டாக அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. ஆனால் பாசிப்பருப்பு பாயசத்துக்கு மெயினாக ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும். அதை என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், கோதுமை ரவா பாயசம் lapsi payasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த லாப்சியை வச்சு தோசையும் பண்ணலாம். அதையும் நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye bye.
Take care.